சற்றுமுன் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. 2024 மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய திருப்பம். கடும் அதிர்ச்சியில் பாஜக, எதிர்க்கட்சிகள் உற்சாகம். அதாவது மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 2 வாரங்களே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. ஆளும் பாஜக அரசை தோற்கடித்து விட வேண்டும் என திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றன. அதே சமயம் மீண்டும் ஆட்சியை பிடித்து மூன்றாவது முறையாக மோடி தலைமையில் பாஜக ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என பாஜகவினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஒன்று பாஜகவுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் உச்சநீதிமன்றத்தின் அந்த தீர்ப்புக்கு இந்தியா கூட்டணி கட்சியினர் மிகப்பெரிய வரவேற்பு அளித்துள்ளனர். அதாவது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை மட்டும் வைத்து தேர்தலை நடத்தக்கூடாது என்றும் அனைத்து வாக்குப்பதிவு எந்திரங்களுடன் ஒப்புகை சீட்டு கருவியான விவிபேட் மிஷினை இணைக்க வேண்டும், வாக்களிக்கும் வாக்காளர்களின் ஒப்புகை சீட்டினை சரிபார்த்து தனியாக ஒரு பெட்டியில் போட வேண்டும், அதன் பின் வாக்குப்பதிவு எந்திரத்தில் உள்ள வாக்குகளின் எண்ணிக்கை, ஒப்புகை சீட்டு வாக்குகளின் எண்ணிக்கையை சரிபார்த்து தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என இடதுசாரிகள், விசிக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. மேலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடப்பதாக மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய சந்தேகம் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. சமீபத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்த விசிக தலைவர் திருமாவளவன் MP மேற்கூறிய கோரிக்கையை வலியுறுத்தி மனு கொடுத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு செய்ய வாய்ப்பு இருப்பதாக கட்சி சார்பற்ற அமைப்புகளால் அச்ச உணர்வு வெளிப்படுத்தப்படுகிறது. இன்றும் வட மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. எனவே அனைத்து வாக்குப்பதிவு எந்திரங்களுடன் விவிபேட் எனும் ஒப்புகை சீட்டு கருவிகளையும் இணைக்க வேண்டும். அந்த சீட்டுகளை முழுமையாக எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து உள்ளோம் என்று திருமாவளவன் கூறியிருந்தார். இந்த நிலையில் விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை 100% எண்ண வேண்டும் என்று ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் தாக்கல் செய்திருந்த மனு இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் PR Gavai மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில் விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்க போதுமான பணியாளர்கள் நியமிக்கப்பட்டால் 5 முதல் 6 மணி நேரத்தில் சரிபார்த்து முடித்துவிடலாம்.
24 லட்சம் விவிபேட் எந்திரங்களை வாங்க மத்திய அரசு 5000 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது. ஆனால் தற்போது வரை வெறும் 20,000 விவிபேட் ஒப்புகை சீட்டுகள் மட்டுமே சரிபார்க்கப்படுகின்றன. இது மொத்த வாக்குப்பதிவு எண்ணிக்கையில் 5% தான் என மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர நாராயணன் மற்றும் நேகா ரதி ஆகியோர் கூறியிருந்தனர். இந்த நிலையில் மனுதாரரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் 100% விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை சரிபார்த்து தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் விவிபேட் ஒப்புகை சீட்டு மீதான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் இந்த அதிரடியான தீர்ப்பு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தேர்தல் பத்திர விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற நிலையில் தற்போது விவிபேட் ஒப்புகை சீட்டு விவகாரத்திலும் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை 100% எண்ண வேண்டும் என்ற கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.